நாடு முழுவதும் April 14ஆம் நாளான இன்று பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்த தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அக்செப்ட் என்கிற தொண்டு நிறுவனத்தின் தலைவர் திரு ஜெக. சண்முகம் தலைமையில் அந்த அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள அன்னாரது உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அன்னாரின் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின்பு திரு ஜெக. சண்முகம் நம்மிடம் பேசியது.
இன்னைக்கு ஐயாவுடைய பிறந்த நாள். உண்மையிலேயே நம்முடைய இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே ஒரு ரோல் மாடல், ஒரு எடுத்துக்காட்டான ஒரு மனிதர் இவர். அண்ணல் அம்பேத்கர். அவர் எழுதிய புத்தகங்களை படித்தாலே போதும், இன்றைய இளைய தலைமுறை மிகச்சிறந்த அறிவாளிகளாக உருவாக முடியும். ஆனால் புத்தகத்தை மறந்துவிட்டு அவர் எழுதின அந்த புத்தகங்கள்லாம் படிப்பதற்கு கூட நமக்கு வாழ்நாள் அளவுக்கு காலம் தேவைப்படும். ஆக அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், அகில உலக மக்களுக்கும் ஒரு அருமையான முன்மாதிரியாக திகழ்ந்தவர். அவரை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கு. அதனுடைய காரணகர்த்தாவாகத்தான் நாங்கள் அவருடைய இறந்த நாளிலும் சரி, பிறந்த நாளிலும் சரி, அவருக்கு நாங்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். இன்றைய நம்முடைய இளைஞர்கள் இது போன்ற மாபெரும் தலைவர்களை பார்த்து நாம் உருவாக வேண்டும். எப்படி மரம் செடி கொடிகள் தான் மடிந்தாலும் கூட இந்த மண்ணிற்கு தன்னுடைய இலைகளையும் பூக்களையும் எருவாக போடுகிறதோ, அதை போல நம்முடைய வாழ்ந்த காலத்திலே இந்த மனித வர்க்கத்துக்கும் மண்ணிற்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் இளைய தலைமுறை மத்தியிலே உருவாக வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தவறாமல் செய்து கொண்டிருக்கிறோம்.
திரு ஜெக. சண்முகம் குறிப்பிட்டதைப் போல இளம் சமூகம் மண்ணுக்கும் மக்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள பாபா சாஹேப் அம்பேத்கரின் கொள்கைகளை உள்வாங்க வேண்டும்.